ஆயிரம் மலைகளின் பூமிக்கு உங்களை வரவேற்கிறோம். ஆயிரம் மலைகளின் பூமி. அன்பான நண்பர்களே, ஆப்பிரிக்காவின் மிக அழகான இடங்களில் ஒன்றான ருவாண்டாவை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்க மிகவும் மகிழ்ச்சியடைகிறோம். இது அன்புடன் ஆயிரம் மலையின் பூமி என்னும் அழைக்கப்படுகிறது. நீங்கள் ஒரு இயற்கை ஆர்வலராயிருந்தாலும், சாகசங்களை விரும்புபவராயிருந்தாலும், கலாச்சாரத்தை பற்றி அறிய விரும்புபவராக இருந்தாலும், அல்லது சுற்றுச்சூழலுக்கு ஏதாவது செய்ய விரும்புபவராயிருந்தாலும், ருவாண்டாவில் உங்களுக்கு ஏதாவது ஒன்று கண்டிப்பா இருக்கும். ருவாண்டாவை அறிந்து கொள்வோம். கிழக்கு ஆப்பிரிக்காவின் மையத்தில் அமைந்துள்ள ருவாண்டா ஒரு சிறிய ஆனா மிகவும் சிறப்பான நாடு. இது அதன் பசுமையான மலைகள், தெளிவான ஏரிகள் மற்றும் பல்வேறு வகையான வனவிலங்குகளுக்கு பெயர் பெற்றது. அதன் சிறிய அளவு இருந்த போதிலும் ருவாண்டாவில் இயற்கை அழகு, கலாச்சாரம் மற்றும் அனுபவங்களின் கலவை உள்ளது. இது ஒவ்வொரு பார்வையாரையும் ஆழமாக ஈர்க்கிறது. நிலப்பரப்பின் அழகு. ருவாண்டாவின் பெயர் ஆயிரம் மலைகளின் பூமி வெறும் சொல்லாடல் அல்ல, அது உண்மை. நீங்கள் நாட்டில் பயணம் செய்யும் போது பசுமையான மலைகள், தேயிலை தோட்டங்கள் மற்றும் வாழை மரங்களின் முடிவில்லாத கடலை காண்பீர்கள். வடக்கில் உள்ள விருங்கா மலைத்தொடர் ஒரு அற்புதமான காட்சியை வழங்குகிறது. மேலும் இங்குதான் பிரபலமான மலை கொரில்லாக்கள் வாழ்கின்றன. தென்மேற்கில் உள்ள நீங்வே காடு பல்வேறு வகையான உயிரினங்கள் காணப்படும் ஒரு இடமாகும். இங்கு பழமையான மரங்கள், அரிய குரங்குகள் மற்றும் நூற்றுக்கணக்கான பறவை இனங்கள் உள்ளன. கிவு ஏரி அதன் அற்புதமான கடற்கரைகள் மற்றும் தெளிவான நீருடன் அமைதியான விடுமுறை மற்றும் அற்புதமான சூரிய அஸ்தமன காட்சியை வழங்குகிறது. வனவிலங்கு மற்றும் பாதுகாப்பு. ருவாண்டா வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் சூழ சுற்றுலாவில் உலகளாவிய தலைவராக உள்ளது. மிக முக்கியமானது என்ன? எரிமலைகள் தேசிய பூங்காவில் கொரில்லா ட்ரெக்கிங். இது உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒரு அனுபவம். இங்கு பார்வையாளர்கள் அடர்ந்த காடுகளின் வழியாக நடந்து அருகி வரும் மலை கொரில்லாக்களை நேரில் சந்திக்கலாம். மற்ற இயற்கை பொக்கிஷங்களில் அடங்குபவை அகாஜெரா தேசிய பூங்கா, ருவாண்டாவின் சவன்னா பூங்கா. இங்கு நீங்கள் பெரிய சாய்ந்த விலங்குகளை காணலாம். சிங்கம், யானை, சிறுத்தை, காண்டாமிருகம் மற்றும் எருமை. நீவே தேசிய பூங்கா சிம்பன்சிகள், கொலோபஸ் குரங்குகள் மற்றும் வண்ணமயமான பறவைகளை பார்ப்பதற்கு ஏற்ற இடம். இங்கு மரங்களின் உச்சியில் நடக்கும் பாதை மற்றும் நடைபாதை, ஹைக்கிங் ட்ரெயில்ஸ் ஆகியவையும் உள்ளன. ருவாண்டா தனது இயற்கை பாரம்பரியத்தை பாதுகாக்க நிறைய முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. இதில் அகாஜெராவில் சிங்கம் மற்றும் கருப்பு காண்டாமிருகங்களை மீண்டும் அறிமுகப்படுத்துதல் மற்றும் கடுமையான வேட்டை எதிர்ப்பு சட்டங்களை நடைமுறைப்படுத்துதல் ஆகியவை அடங்கும். கலாச்சாரம் மற்றும் மக்கள். ருவாண்டாவின் ஆன்மா அதன் மக்களிடம் உள்ளது.
ருவாண்டா மக்கள் அன்பானவர்கள், விருந்தோம்பல் குணம் கொண்டவர்கள் மற்றும் தங்கள் கலாச்சாரத்தில் பெருமை கொண்டவர்கள். பார்வையாளர்கள் எதை அனுபவிக்கலாம்? பாரம்பரிய இசை மற்றும் நடனம். இண்டோரே நடன கலைஞர்கள் முழு பாரம்பரிய உடையில சக்தி வாய்ந்த மேளங்கள் மற்றும் நடன அசைவுகளுடன் நிகழ்த்துகிறார்கள். உள்ளூர் உணவு, சசோம், உகாலி மற்றும் புரோஷெட்ஸ் போன்ற உணவுகளை முயற்சி செய்யுங்கள். இவை பெரும்பாலும் புதிய உள்ளூர் பொருட்களிலிருந்து தயாரிக்கப்படுகின்றன. கலாச்சார கிராமங்கள். இபிவாக்கு கலாச்சார கிராமம் போன இடங்களில் பாரம்பரிய வாழ்க்கை, கைவினைப் பொருட்கள் மற்றும் கதை சொல்லும் அனுபவத்தை பெறுங்கள். கிகாலி, நவீன தலைநகரம். ருவாண்டாவின் தலைநகரான கிகாலி ஆப்பிரிக்காவில் தூய்மை, பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சியின் ஒரு மாதிரியாகும். பெரும்பாலும் கண்டத்தின் மிக ஒழுங்கமைக்கப்பட்ட நகரங்களில் ஒன்றாக கூறப்படும் கிகாலி உங்கள் பயணத்தை தொடங்க அல்லது முடிக்க ஒரு சிறந்த இடமாகும். ஈர்ப்புகளில் அடங்குபவை: கிகாலி இனப்படுகொலை நினைவு சின்னம், பார்வையாளர்களுக்கு ருவாண்டாவின் வரலாற்றை பற்றியும் அதன் மக்களின் மீள்தன்மையை பற்றியும் எடுத்துரைக்கும் ஒரு உணர்வுபூர்வமான அஞ்சலி. கைவினைப் பொருட்கள், சந்தைகள், மணிகள் மற்றும் உள்ளூர் துணிகள் போன்ற கையால் செய்யப்பட்ட நினைவு பொருட்களுக்கு ஏற்ற இடம். நவீன காப்பேக்கள், உணவகங்கள் மற்றும் கலைக்கூடங்கள் ருவாண்டாவின் இல்லங்கள் மற்றும் கலாச்சாரத்தின் துடிப்பான தன்மையை வெளிப்படுத்துகின்றன. சாக்கலிகை தொடர் சர்பிலுக்கு மாச்சிங் உங்களுக்கு உங்களது நனலின் மற்றும் செயல்பாடு பிடிக்கும் என்ன கொரில்லா ருவாண்டா உங்களை ஏமாத்தாது. கொரில்லா ட்ரெக்கிங் மற்றும் கோல்டன் மங்கி ட்ரெக்கிங், மவுண்ட் பிசோக் அதுக்கு மீது நடைப்பயணம், காங்கோ நதியில் மீது நீளம் மீது சைக்கிள் ஓட்டுதல், ஏரியக்கிங் மற்றும் படகு சவாரிகள், நீங்வே காட்டில் மரங்களின் உச்சியில் நடக்கும் பாதை. இந்த நடவடிக்கைகளுடன் அற்புதமான காட்சிகள் மற்றும் நிபுணர் வழிகாட்டிகள் உள்ளனர். அவர்கள் பாதுகாப்பு மற்றும் இயற்கையுடன் ஆழமான தொடர்பை உறுதி செய்கிறார்கள். நிலையான சுற்றுலா மற்றும் பாதுகாப்பு. நிலையான சுற்றுலாவின் விஷயத்தில் ருவாண்டா ஆப்பிரிக்காவின் மிக முன்னேறிய நாடுகளில் ஒன்றாகும். அனைத்து தேசிய பூங்காக்களும் கடுமையான சூழல் சுற்றுலா வழிகாட்டுதல்களை பின்பற்றுகின்றன. சுற்றுலாவிலிருந்து கிடைக்கும் வருமானம் உள்ளூர் சமூகங்கள் மற்றும் பாதுகாப்புக்காக பயன்படுத்தப்படுகிறது. இந்த நாடு பிளாஸ்டிக் இல்லாதது மற்றும் பசுமை ஆற்றலை ஊக்குவிக்கிறது. மற்றும் மிக முக்கியமா, ருவாண்டா பாதுகாப்பானது, அரசியல் ரீதியாக நிலையானது மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு விருந்தோம்பல் குணம் கொண்டது. பார்வையாளர்கள் பெரும்பாலும் பாதுகாப்பு, விருந்தோம்பல் மற்றும் பயணத்தின் எளிமை பற்றி பேசுகிறார்கள்.
நிகழ்வுகள் மற்றும் திருவிழாக்கள். உங்கள் பயணத்தை ருவாண்டாவின் சில துடிப்பான நிகழ்வுகளுடன் திட்டமிடுங்கள். கிகாலி சர்வதேச அமைதி மராத்தான், குவிதா இஜினா, உலக புகழ்பெற்ற கொரில்லா பெயரிடும் விழா, உபுமுண்டு கலை விழா, கலை நிகழ்ச்சிகள் மூலம் மனித நேயத்தை கொண்டாடுதல், ருவாண்டா திரைப்பட விழா, ஆப்பிரிக்க மற்றும் சர்வதேச சினிமாவை காட்சிப்படுத்துதல். இந்த நிகழ்வுகள் ஆழமான கலாச்சார அறிவையும் உள்ளூர் மக்களுடனும் பயணிகளுடனும் இணைவதற்கான வாய்ப்புகளையும் வழங்குகின்றன. நடைமுறை தகவல்கள். விசா. பெரும்பாலான நாட்டினர் வருகையின் போது விசா அல்லது ஆன்லைன் இவிசா பெறலாம். நாணயம். ருவாண்டா பிராங்க் பெரும்பாலான நகர்ப்புறங்களில் கிரெடிட் கார்டுகள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. மொழி. கின்யார்வாண்டா, ஆங்கிலம் மற்றும் பிரெஞ்சு. செல்வதற்கு சிறந்த நேரம். வறண்ட காலம், ஜூன் முதல் செப்டம்பர் வரை மற்றும் டிசம்பர் முதல் பிப்ரவரி வரை. வெளிப்புற நடவடிக்கைகள் மற்றும் கொரில்லா ட்ரெக்கிங்குக்கு ஏற்றது. பார்வையாளர்களின் சான்றுகள். ருவாண்டா பயணம் என் வாழ்வின் மிக பணிவான மற்றும் அழகான பயண அனுபவமாக இருந்தது. சாராயம். அமெரிக்கா, கொரில்லா ட்ரெக் மறக்க முடியாதது. மேலும் கிகாலி நான் பார்த்த நகரங்களிலேயே மிக சுத்தமான நகரம். ஜேம்ஸ் டி இங்கிலாந்து. ருவாண்டா மக்கள் நம்ப முடியாத அளவுக்கு அன்பானவர்கள் மற்றும் நிலப்பரப்பு மிகவும் அற்புதமானது. ஆயிஷா கே கிய அரபு எமிரேட்ஸ். ருவாண்டாவை ஏன் தேர்வு செய்ய வேண்டும்? தனித்துவமான வனவிலங்கு அனுபவங்களுக்கு அற்புதமான, மாசுபடாத இயற்கைக்கா ஒரு செழுமையான கலாச்சார பயணத்துக்கா அமைதி, முன்னேற்றம் மற்றும் நம்பிக்கைக்கா ருவாண்டா வெறும் ஒரு இடம் மட்டுமல்ல. அது ஒரு அனுபவம், மாற்றத்தின் கதை மற்றும் ஆப்பிரிக்காவின் ஆன்மாவை ஆராய்வதற்கான அழைப்பு. இப்போது செயல்பட வேண்டிய நேரம். அப்படியானா நீங்க நீங்க எதுக்கா காத்திருக்கீங்க? உங்கள் பைகளை கட்டுங்க, உங்க கேமராவை எடுத்துக்கொள்ளுங்க மற்றும் ஆயிரம் மலைகளின் பூமியை கண்டறிய வாருங்கள். ருவாண்டா தனது திறந்த கரங்களுடனும் மறக்க முடியாத நினைவுகளுடனும் உங்களுக்காக காத்திருக்குது. ருவாண்டாவுக்கு வருகை தாருங்க, ஆப்பிரிக்காவின் இதயத்தை உணருங்க.